Hello viewers, இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். A B C malt. A B C malt செய்கிறதுக்கு ஆப்பிள், பீட்ரூட், கேரட் தேவைப்படும். எல்லாமே வந்து சம அளவு எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆப்பிள், பீட்ரூட் ரெண்டையும் வந்துட்டு நம்ம வந்து தோல்லாம் எடுத்துட்டு நம்ம காய் சீவுற கட்டை இருக்குல்ல, அதில் வச்சு சீவிக்கலாம். நம்ம ரொம்ப பொடிசாக இருக்கிறதுல சீவாமல் கொஞ்சம் பெரிய பெரிய பல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு சீவிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு காய வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை காலையிலே ரெடி பண்ணிடுங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெயிலே நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சிருச்சு. இதை எடுத்து நம்ம வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம இரும்பு கடாயில் தான் இது யூஸ் பண்ணணும், வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. நான் ஒரு இரும்பு கடாயை வந்துட்டு ரொம்ப கம்மியான ஹீட்டில் வச்சுட்டு நான் ரோஸ்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேரட், அடுத்து பீட்ரூட், அடுத்து ஆப்பிள். எல்லாத்தையுமே வந்து லைட்டாக ஸ்மெல்லு நல்லா அந்த வாசனை வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்தாலே போதும். வறுத்துட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இது லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுடரை அரைச்சிருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கோன்னு. இப்போ அடுத்து வந்து திரும்பவும் நம்ம அதே கடாயில் ஒரு பன்னெண்டு பாதாம், பன்னெண்டு முந்திரி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிறிஸ்பி ஆகுற கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில், அதே மிக்சி ஜாரில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து போட்டு மூடி போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை வெளியவே வச்சு யூஸ் பண்ணலாம். நமக்கு வந்து ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணு அதோடு சேர்த்து நம்ம நட்ஸ்லாம் சேர்த்துருக்கோம், பாதாம், முந்திரினா சேர்த்துருக்கோம். இதோட சத்துக்கள் எல்லாமே வந்து நமக்கு டெய்லி கிடச்சிட்டே வரும். இது எல்லாத்தையும் நம்ம டெய்லி சாப்பிட முடியலன்னா இந்த ஒரு மால்ட் நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டெய்லி வந்து பாலோட சேர்த்து வேறு சாப்பிடுவோம். பாலில் இருக்க சத்தும் நமக்கு கிடைக்கும். பாலில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன், பெரியவங்களாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சின்ன பசங்களாக இருந்தால் வடிகட்டி கொடுங்க, பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.